எங்கே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒருத்தியை கூட காணோம். துணி துவைக்க போகலாம் காணாலுங்க, இன்னும் ஆளை காணோம். இப்போதான் ஒருத்தி ஆடி அசைஞ்சு தேர் மாதிரி நகர்ந்து வந்துட்டு இருக்கிறா. இன்னும் இருக்கிறவங்களாம் எப்போ வருது, எப்போ போய் நம்ம துணி துவைச்சிட்டு வந்து எப்போ கறிச்சோறு ஆக்கி சாப்பிட்றது? அக்கா போகலாமாக்கா? போகலாம் போகலாம். இன்னும் இருக்கிறவங்களாம் எங்கே காணோம்? அக்கா பழனியும் நீலாவும் அப்படியே வந்துடுறேன்னாங்க்கா. சாந்தி தான் என்ன பண்ணுறான்னு தெரியலக்கா. ஐயோ, அவ ஒரு சோம்பேறி வச்சா இன்னும் எந்திரிச்சாலும் எந்திரிக்கலையோ. விடுக்கா, அவ எந்திரிக்கலனாலும் அவ புருஷன் அவளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பான். நமக்கு யார் செஞ்சு கொடுப்பா? நம்ம போகலாம் வாங்க. அதுவும் கரெக்டு தான். அவ சோம்பேறியா இருந்தாலும் அவ புருஷன் ரொம்ப நல்லவனா இருக்கிறான், சுறுசுறுப்பா இருக்கிறான். அவளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறான். அவளாம் ரொம்ப கொடுத்து வச்சவதாண்டி. ஆமா ஆமாக்கா, எல்லாருக்கும் அந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருமா? வாங்க நம்ம போகலாம். சரி சரி போகலாம். அக்கா எங்கக்கா இன்னும் யாரையும் காணோம்? நீ தானே வள்ளி, அவங்க அப்படியே வந்துருவாங்கக்கான்னு சொன்னேன். நானும் கூப்பிடாம வந்துட்டேன். அப்புறம் வந்தாலுங்கன்னு வச்சுக்கோ, அக்கா எங்களெல்லாம் கூப்பிடாம வந்துட்டீங்களேன்னு அப்படியே ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுக்கோளுங்க, பார்க்க சலிக்காது. நீ ஏன் வள்ளி இப்படி பண்ணுற? அக்கா அவங்க தான் அப்படி சொன்னாங்க. வந்தால் நான் பேசிக்கிறேன்க்கா, நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படாதீங்க. சரி சரி, துணி போய் இறக்கி வையே, நம்ம சோப் போட்டு துவைக்க ஆரம்பிக்கலாம். அவளுங்க வந்துருவாளுங்க, பார்க்கலாம். சரிக்கா.
அக்கா எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டீங்களாக்கா?
ஆமாண்டி, இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? நேரமாக வந்து துணி துவைச்சிட்டு போய் வீட்டில் சமைச்சு சாப்பிட்லாம் இல்லை, அப்படியே ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்கிறீங்க எல்லாரும். இல்லை இல்லைக்கா, நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோமா, பக்கத்தில் இன்னொரு அக்கா எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்களா, துணி துவைக்க போகிறோன்னா உங்ககிட்ட நின்று கொஞ்ச நேரம் பேசணுமா, அப்படியே டைம் ஆயிடுச்சுக்கா. சரி சரி, துவைக்கலாம் வாங்க.
அம்மா சாப்பிட்றதுக்கு எதுவும் எடுத்துட்டு இல்லையா? நீங்கள் துணி துவைக்கும் போது நான் என்ன பண்ணுவேன்?
அடியே செல்விக்குட்டி, நான் உனக்காக போண்டா செஞ்சு எடுத்து வந்திருக்கேன், சாப்பிடு வா. நீ உட்காந்து ஒரு பக்கம் சாப்பிடு, நாங்கள் துணி துவைக்கிறோம்.
ஐயா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது ஐயா. எப்பவுமே எனக்காக ஏதாவது ஒன்று செஞ்சு எடுத்துட்டு வரீங்க ஐயா.
ஏய் செல்விக்குட்டி, என்னெல்லாம் உனக்கு பிடிக்காதா? இந்த ஆயாவும் உனக்காக ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா?
அப்படியா ஐயா? என்ன எடுத்து வந்திருக்கீங்க ஐயா நீங்கள்?
உங்கள் அம்மா சொல்லியிருக்கா உனக்கு வறுத்த கடலக்கொட்டைன்னா ரொம்ப பிடிக்குன்னு, அதனால தான் வறுத்த கடலக்கொட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அக்கா எங்களுக்கெல்லாம் போண்டா கடலக்கொட்டைலாம் தரமாட்டீங்களா? இருக்கு பழனி, எல்லாருக்குமே தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீ துணி துவைச்சிட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை இப்போவே சாப்பிட்டாலும் சரி, இரு தரேன். சரி சரிக்கா, துணியை நான் இந்த பக்கம் வச்சுட்டு துவைச்சிட்டு வரேன். இந்த செல்விக்குட்டி, நீ வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு உட்காந்துரு, நாங்கள் துணியை துவைச்சிட்டு வந்து அப்புறமா சாப்பிட்டு, உனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிடு. இந்த செல்விக்கண்ணே போண்டா சாப்பிடு, ரெண்டு சாப்பிட்டு அம்மாவுக்கும் ஆன்ட்டிங்களுக்கும் வை, சரியா?
சரிங்க ஐயா, இவ்வளவுமா நான் சாப்பிட்றேன். நான் ரெண்டு ரெண்டு தான் சாப்பிடுவேன். ஜாஸ்மினா வந்திருந்தா நான் அவளோட விளையாண்டுட்டு இருந்திருப்பேன். அவள் இன்னைக்கு வரலையா, அதனால நான் தனியாக தான் விளையாடணும். நான் சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கேன். நீங்கள் போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வாங்க ஐயா.
சரி கண்ணு, நீ விளையாடு, நாங்கள் போய் துணியை துவைச்சிட்டு வரோம்.
செல்வி, சாப்பிட்டுக்கிட்டு அமைதியாக உட்காந்துக்கணும், எங்கேயும் போகக்கூடாது சரியா? நாங்கள் துணி துவைச்சிட்டு வர வரைக்கும் அமைதியாக இருக்கணும்.
சரிம்மா.
சரி அக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே துவைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே துவைச்சிட்டு வந்து அங்கே வந்து தண்ணியில் அலசிக்கிறோம்.
சரிங்கடி, சரி துவைங்க துவைங்க. நீலாக்கா, நேற்று சண்டையை பற்றி கமலாக்கா எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க.
அதானே, நமக்கு வேற ஏதாவது கதை கேட்கலன்னா நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. அதுவும் இந்த மாதிரி சுவாரஸ்யமாக சண்டை கதைலாம் கேட்டால் ரொம்ப பிடிக்கும்ல. ஏன் கமலாக்காவும் வள்ளி அக்காவும் எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க?
ஆமாம் நீலா, மற்றவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கும்போது அதை பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்க்கணும் போல இருக்கு. அது ஏன் நீலா அப்படி?
ஆமா பழனி, மனித பிறவி குணமே அப்படிதான்.
என்னடி ரெண்டு பேரும் ரகசியமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைக்கா, நேற்று சண்டை போட்டிங்களா, அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கோங்க்கா.
ஆமாக்கா, அவள் எப்படி உங்களை அப்படி சொல்லலாம், அவள் எப்படி அப்படி சொல்லலாம், எனக்கு அப்படியே நெஞ்செல்லாம் கொதிக்குதுக்கா. பழனி, நீலா, கம்மன் அமைதியாக துணி துவைக்க மாட்டீங்களா? சும்மா இருக்கிற அக்காவை ஏன் சொரிஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
அப்படி இல்லைக்கா, அவ அக்காவை சொல்லிட்டல்ல, அது ரொம்ப ஒரு மாதிரி எங்களுக்கு கஷ்டமா இருக்குதுக்கா.
இங்கே பாரு நீலா, அப்படியெல்லாம் சொல்லி அக்காவை திரும்பவும் கோவப்படுத்தக்கூடாது. நேற்று நடந்த பிரச்சனை நேத்தோட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை இன்னைக்கு மட்டும் பேசுங்க. அதையே திரும்ப திரும்ப அக்கா கம்முன்னு இருக்கிற அக்காவையும் சொல்லி கோவப்படுத்தாதீங்க நீலா, அது தப்பு.
சரிக்கா சரிக்கா, நீங்கள் துணியை துவைங்க. வள்ளி அக்கா மட்டும் எப்பவுமே நல்லவங்களாவே இருக்கிறேன்றாங்க. நல்லவங்களா இருந்து அந்த உலகத்துல வாழ முடியுமா? இந்த அக்காலாம் எப்படிதான் வாழ்றாங்களோ.
ஆமாம் நீலா, வள்ளி அக்கா எப்போவுமே இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்கும். அதனால சரி ஓகேன்ட்டு நானும் விட்டுருவேன். என்ன வள்ளி, என்னை உசுப்பேத்துறாளுங்களாம்மா ரெண்டு பேரும்? அதுக்கு நான் விடுவேனாக்கா? அவங்க சும்மா ஏதோ பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் துணி துவைங்க. நேற்று நடந்தது நேற்றோட முடிஞ்சிருச்சு, நீங்கள் துணி துவைங்கக்கா.
ஏய், வேர்க்கடலையும் நல்லா இருக்கு, போண்டாவும் நல்லா இருக்கு, நல்லா செஞ்சிருக்கிறாங்க. வேர்க்கடலை நல்லா கமகமன்னு வாசமா இருக்குது. அம்மா அம்மா, துணி துவைச்சிட்டிங்களாம்மா? போலாமாம்மா?
ஆ துவைச்சிட்டேன் செல்வியே, இன்னும் கொஞ்ச நேரத்துல போகலாம் சரியா? கொஞ்ச நேரம் இரு, வந்துடுறோம்.
சரி நீலாக்கா, நீங்கள் துணியை அலசிட்டு வாங்க, என் துணியும் சேர்த்து அழைச்சிடுங்க. நான் போயிட்டு பாப்பா கூட வேர்க்கடலையும் போண்டாவும் நானும் சாப்பிட்றேன்.
இவ்வளோ பாத்தியா, அவ துணியை சேர்த்து நான் அலசணுமா? ஒரு நாளைக்கு என் துணியை துவட்டின்னா துவைக்க மாட்டா, இன்னைக்கு அவ துணியை நான் அலசணுமா, அவ போண்டா சாப்பிட போறா. சரி பார்த்துக்கலாம், இன்னைக்கு போனா போதுன்னு செய்யலாம். இன்னொரு நாளைக்கு நம்ம வரும்போது நம்ம துணி சேர்த்து அவளை துவைக்க வச்சிடலாம்.
அக்கா வாங்கக்கா, நீங்களும் போண்டா சாப்பிடுங்க. என்ன நீலா, இன்னுமா முடியல ஒன்றுது?
அக்கா என் துணியெல்லாம் அலசிட்டேங்க்கா. பழனி இருக்காளே, என்னது சேர்த்து அலசு, நான் போண்டா சாப்பிட்றேன்னு போயிட்டாக்கா, அதான் அலசிட்டு இருக்கேன். நீங்கள் போய் சாப்பிடுங்க, தானே ஒரு ரெண்டு துணி தான் இருக்குன்னு அலசிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, வா வா. அக்கா போண்டா எப்படி இருந்ததுக்கா? ஆ வள்ளி, நல்லா இருந்தது.
வள்ளியக்கா, இன்னைக்கு முகத்துல ஒரு பொலிவு தெரியுது, என்ன காரணம்?
அதுவாடி, அவ புருஷன் ஊர்லேருந்து வந்திருக்கானா, ஒரே ரொமான்ஸ் போல இருக்கு, அதான் முகத்துல ஒரே பொலிவா இருக்கு. அக்கா சும்மா இருங்கக்கா, நீங்க வேற ஏங்கா காமெடி பண்றீங்க?
ஐயோ வெக்கத்தை பாரு வள்ளியக்காவுக்கு, வெக்கத்தை பாரு, சிரிக்கிறத பாரு.
ஏய் இவ ஒருத்தி கம்முன்னு இருறி. அக்கா நிஜமாவே உங்க முகத்துல ஒரு பொலிவு தெரியுதுக்கா, நல்லா வெக்கப்படுறீங்கக்கா. ஏய் கம்முன்னு இருங்கடி. அக்கா ஏக்கா இப்படி பண்றீங்க? நீங்க சொன்னதுனால அவளுக்கு ரெண்டு பேரும் என்ன பாரு ஏதாவது என்ன சொல்லி கமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாளுங்க.
சரி சரி விடுறி, அவளுங்களும் சந்தோஷமா இருக்கட்டும், நீயும் சந்தோஷமா இருக்கிற, எனக்கு உன்னை பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு, அவங்களும் ஹாப்பியாக இருக்கட்டும், விடுறி. அக்கா போங்கக்கா, எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
சரி, எல்லாரும் என் கூட விளையாட வரீங்களா? ஏன் நாலு பேர் நின்று சிரிச்சிட்டே இருக்கிறீங்க? என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொன்னா நானும் சிரிப்பேன்ல.
ஓ வயசுக்கெலாம் சொல்லக்கூடாது, போ நீ போய் விளையாடு, நாங்கள்லாம் சாப்பிட்டு கிளம்பும்போது கூப்பிடுறோம்.
என்ன வயசோ, ஜாஸ்மினா வந்திருந்தா எல்லாத்தையும் சொல்லியிருப்பா. இவங்கெல்லாம் பெரியவங்களாம், நமக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்களாம். போங்க.
அக்கா, அடுத்த டைம் துணி துவைக்கும் போது ஆற்றுக்கு போகலாமாக்கா? இங்கே வந்தால் குளிக்கிறதுக்கு இடம் இல்லைக்கா. அங்கே போனோமா நல்லா குளிச்சுட்டு வரலாம், நீச்சல் அடிக்கலாம். இங்கே வந்தோமா துணியை மட்டும் துவைச்சிட்டு அப்படியே போயிடுறேன்க்கா.
சரி சரி போகலாம் போகலாம், அடுத்த வாரம். ஃபஸ்ட்டு இப்போ கிளம்பலாம். போய் நான் வேற கறி சோறு ஆக்கணும், அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்திருக்கிறேன்.
என்ன வெள்ளியக்கா, உங்கள் வீட்டில் இன்னைக்கு விசேஷமா?
அக்கா இவளை பாருக்கா. ஏய் விடுங்கடி, அவளை ரொம்ப ஓட்டாதீங்க. அவளும் இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கிறா, சும்மா அவளை கலாய்ச்சிட்டே இருக்கிறீங்க. அவளும் போய் கறி சோறு ஆக்கணும்ல. சரி ஏன் சாந்தி அக்கா இன்னைக்கு வரல? அவளுக்கு அவ புருஷன் வேலை செஞ்சு கொடுப்பான், அதனால அவ வரல. நீங்கள் வாங்க நம்ம போகலாம். சரி போண்டா வேர்க்கடலை எல்லாம் காலி பண்ணிட்டீங்களா, போகலாமா?
ஆக்கா எல்லாம் சாப்பிட்டாச்சு, போகலாம். நான் என் பொண்ணை கூப்பிட்றேன். செல்வி, செல்வி வா போகலாம்.
ஆ வரேம்மா. நீயும் நம்ம வீட்டுக்கு போகணும்னு எனக்கு கரிசோறு ஆக்கி தரணும், சரியா? சொல்லியிருக்கீங்க.
ஐயே எல்லாம் வெறும் கறிசோறுலேயே இருக்கிறீங்க. அடியே பாருடி, வேணும் கறிசோறு சாப்பிடாத மாதிரி பேசுகிறா. அப்படிலாம் இல்லைக்கா, நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் எடுக்கலையே, அதனால தான். சரி அதுக்கு என்னடி, எங்கள் வீட்டுக்கு வாடி, நான் வச்சு தரேன், நீ சாப்பிடுவ. சரிக்கா வர வரேன். சரி போகலாம் வாங்க.